Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய் ஏறி இருந்தது. சில்வரோட பிரைஸ்ல வந்துட்டு ஒரு ரூபாய் இறக்கம் இருந்து நூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிற சில்வரில் பிரைஸ்ல வந்துட்டு எந்த ஒரு இறக்கமும் இல்லாமல் நூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்சில் இருந்தது. இப்போ கோல்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபா அப்படிங்கிற மாதிரி பிரைஸ் ரேஞ்சில் வந்து இன்னைக்கு கோல்டோட இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டோட பிரைஸ் வந்து ரேஞ்ச் வந்து இருக்கு. சரிங்களா? இப்போ நாளைக்கு வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்த அந்த எண்பது டாலர் கட் பண்ணி தொண்ணூறு டாலருக்கு மேலே போயிடுச்சு. அந்த எண்பது தொண்ணூறுல தான் இருக்கு. எண்பது தொண்ணூறு டாலரில் தான் இருக்குது. அதனால வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதான். ஏன்னா நானூறு டாலர் கட் பண்ணுச்சுன்னா திரும்பி வந்துட்டு ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அந்த நானூறு டாலர் கட் பண்ணுச்சுன்னா நானூற்றி இருபது டாலர் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு எட்டு டாலர் இல்லைன்னா ப ஒம்பது டாலர் மாதிரி தான் வித்தியாசம் இருக்குது. அந்த எட்டு ஒம்பது டாலர் கட் பண்ணால் திரும்பி ஒரு இருபது டாலர் வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏற்கனவே வந்துட்டு ஒன்பதாயிரத்தி சாரி மூவாயிரத்தி நானூற்றி அஞ்சு டாலர் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் திரும்பி அங்கே ஸ்டே அங்கேயே நின்று மேலே போக முடியாமல் திரும்பி இறங்கிடுச்சு. அந்த மூவாயிரத்தி நானூற்றி அஞ்சு டாலருக்கு மேலே போயிட்டு கட்டாயி மேலே ட்ரேட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ மூவாயிரத்தி நானூற்றி நானூற்றஞ்சு டாலர் கட் பண்ணுச்சுன்னா மூவாயிரத்தி நானூற்றி இருபது டாலர் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த நானூற்றி இருபது டாலருக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்கு மேலே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்டு ப்ரைஸில் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்புலையும் வந்துட்டு மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நான் சிபி அட்வைசர் கிடையாதுங்க. நான் இது ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக தான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், ஓகேங்களா? அதையும் நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன், ஓகேங்களா? அடுத்தது வந்து சில்வரில் வந்துட்டு என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, சில்வர் வந்துட்டு ஒரு ரூபாய் இறக்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா நூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலேயே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நூற்றி இருபத்தி ஒன்பது போகலாம், இல்லைன்னா நூற்றி முப்பது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ ஏறும்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ரேஞ்சில் வந்துட்டு ஒரு இருபது ரூபாயில இருந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. சரிங்களா? இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு, அதுலேருந்து ஒரு இருபது ரூபான்னு வச்சிங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி பத்து டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. நாளைக்கு பெரிய சேஞ்சஸ் இருந்தால் கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். இப்போக்கி சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத் இருபது ரூபாயில இருந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் வந்து கோல்டு ப்ரைஸில் இருக்குது. இப்போ இந்திய ரூபாயோட மதிப்பு இன்னைக்கு நேற்று இருந்த ரேஞ்சிலே தான் இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்பத்தி ஏழு ரூபா புள்ளி அறுபத்தி ஆறு காசு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போக்கி அந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே இருக்குது. அதனால வந்துட்டு நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகணும்னு இந்திய ரூபாயில் மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அது வந்துட்டு இன்னும் ரேட் வந்து ஏறுறதுக்கான பாசிபிளுக்கு வந்து இன்னும் ஜாஸ்தி ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போ மகிக்கவி எப் ஒன்பதாயிரத்தி ஐநூறு எப்போ போகும் வரும்? ஒன்பதாயிரத்தி ஐநூறுலாம் கூடிய சீக்கிரத்தில் வந்துருங்க. பார்க்கலாம் எவ்வளோ நாளில் எடுத்துக்குது அப்படின்னு. இந்த வருஷம் பத்தாயிரத்தை தாண்டும் தான் நினைக்கிறேன். பார்ப்போம் இன்னும் எவ்வளோ மாதம் இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நாலு மாதம் இருக்குது. இந்த வருஷமே வந்து பத்தாயிரத்தை தாண்டும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. விஷ்ணு ஸ்டாலின், ரேட் கட் குறைய சான்ஸ் இல்லைன்னா ரேட் வந்து குறையிறதுக்கு சான்ஸ் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இப்போக்கி இல்லைங்க. இப்போக்கி இருக்க சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு சான்சஸும் இல்லை. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே குருவே, பார்த்துக்கலாம். அடுத்தது அண்ணா சீட்டு பே பண்ணணும். சபரிராஜன், இப்போக்கி எந்த சான்ஸும் இல்லை ப்ரோ. இப்போக்கி குறையிற மாதிரி எதுவும் தெரியல. அதுக்கான நியூஸஸ் எதுவும் இல்லை. ஏதாவது வார் ஏதாவது முடியுது அது மாதிரி ஏதாவது நியூஸஸ் வந்ததுன்னா குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போக்கி வந்துட்டு குறையிறதுக்கு எந்த ஒரு நியூஸும் இல்லை. அந்த மாதிரி நியூஸஸ் இருந்தால் தான் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. அது குறையும்னா இந்த ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஒன்பதாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும். அது ஒன்பதாயிரத்தி ஐநூறு கட் பண்ணுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ட்ரெண்டு மாறிடும். இப்போக்கி ரேஞ்ச் வந்து இந்த ரேஞ்சில் தான் இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து சீட்டு பே பண்ணணுன்னாலும் பே பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பத்தாயிரம் வருமா? கண்டிப்பாக வரும் ஜாஃபர் சார். ரொம்ப ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் டைம் எடுக்குது. ரொம்ப நேரம் ஓடி வந்துருச்சா, அது ரொம்ப தூரம் ஓடி வந்ததுனால அது நின்று கொஞ்சம் ப்ரீத் எடுத்துக்கிட்டு இருக்கு. அது திரும்பி ஓட ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக பத்தாயிரம் வரும். ப்ரோ இப்போ வந்து வார் ஸ்டார்ட் ஆச்சு இல்லை, அது வந்து வார் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கும்போது ஏற்றுறாங்கன்னா ஓகே. அதுக்கப்புறம் வந்து நம்ம நோட்டு அச்சடிக்கிறோம் பார்த்தீங்களா? நோட்டு வந்துட்டு ஒவ்வொரு நாடும் வந்துட்டு எவ்வளோ கரன்சி வேணுமோ அச்சடித்து விற்கிற கொடுக்குறாங்க, சப்ளை பண்ணுறாங்கன்னா அங்கே வந்துட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா சப்ளை ஜாஸ்தியாகிடும், டிமாண்ட் வந்து குறைஞ்சிரும். அப்போ வந்துட்டு நான் ஒரு ஒரு கிலோ தக்காளிக்கு வந்துட்டு என்கிட்ட நான் இப்போ வந்து பணப்புழக்கம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நோட்டை அச்சடித்து நிறையா விநியோகப்படுத்திடுறேன். அப்போனா ஒரு கிலோ தக்காளி வந்துட்டு பத்து ரூபா விற்றது வந்துட்டு என்கிட்ட ஆயிரம் ரூபா இருக்குது, பத்தாயிரம் ரூபா இருக்குன்னா நான் ஐம்பது ரூபா கொடுத்து கூட நான் தக்காளி வாங்குவாங்க வாங்க ஆரம்பிப்பேன். வாங்க ஆரம்பிச்சேன்னா பணத்தோட மதிப்பு வந்து குறைஞ்சிரும். பணத்தோட மதிப்பு குறைஞ்சதுன்னா தங்கத்தோட ப்ரைஸ் ரேஞ்சு வந்து ஏறும், ஓகேங்களா? அதே மாதிரி தான் யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு நிறைய பிரிண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மாதிரி யூஎஸ் டாலர்ஸோட மதிப்பு வந்து குறைஞ்சது. இப்போ வந்து பெட்ரோல் டாலர் பெட்ரோல் டாலர்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு எந்த நாடு வந்துட்டு பெட்ரோல் வாங்கினாலும் அதுக்கு டாலரை வச்சு தான் பெட்ரோல் வந்து வாங்க முடியும். அது ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அந்த அக்ரிமெண்ட்லேருந்து யூஎஸ் வெளியே போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் போன வருஷமே வந்து எக்ஸ்பிரி ஆச்சு, அது வெளியே போச்சுன்னா யூஎஸோட டாலரோட மதிப்பு வந்து குறையும். அப்போ யூஎஸ் டாலர்ஸோட மதிப்பு குறைஞ்சதுன்னா கோல்டோட டா ப்ரைஸ் வந்து ஏறும். இது ஒரு இது ஓகேங்களா. வார் வந்துட்டு ஒரு நியூஸ், வாருங்கிறது ஒரு போர் பதட்டம் காரணமாக வந்து கோல்டு வந்து ஒவ்வொரு கண்ட்ரியும் வாங்கி வைப்பாங்க, அப்போ வந்து ஏறுனுச்சு ஓகேங்களா. போர் நின்றுச்சுன்னா உடனே குறைஞ்சோம்னா அது வந்து வாய்ப்புகள் கிடையாது. அதுக்கு அடுத்தடுத்த சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வேணா இறங்குவாங்க. அன்னைக்கு இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து ஷார்ட் அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. போர் முடிஞ்சிச்சு, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இது வந்துட்டு எப்படி சொல்றது, அடுத்து டாலருக்கான பிரச்சனையும் இருக்குது ஓகேங்களா. இப்போ டாலருக்கான வருமானம், டாலர் இப்போ வந்து நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம பெட்ரோல் வாங்கணும்னா யூஎஸ் டாலர்ஸ் வந்து கொடுக்கணும். அந்த யூஎஸ் டாலர்ஸ் வந்து அவங்க மாற்றி தரத்துக்கு அதுக்கு ஒரு கமிஷன் எடுப்பாங்க. இப்போ புரோக்கர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்க டாலர் வச்சு நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த புரோக்கருக்கு வந்து கமிஷன் கிடைக்கும்ல. இப்போ ஒரு லேண்டை வாங்கி விற்றாருன்னா புரோக்கர் இருக்காருன்னா அவருக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும்ல. அதே மாதிரி தான் நம்ம பெட்ரோல் வாங்குறோம்னா யூஎஸ்க்கு வந்துட்டு கமிஷன் வரும். அந்த கமிஷன் காசெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு ப்ராஃபிட்டாக தான் கணக்கில் வரும். அதனால வந்துட்டு யூஎஸ் யூஎஸ் வந்து வளர்ந்துட்டே போகும் ஓகேங்களா. இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ யூஎஸ் டாலர்ஸ் வந்து வீக் ஆயிடுச்சு, இப்போ வந்துட்டு யாருமே வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து ட்ரேட் பண்ணல. இப்போ வந்து யூஎஸ் வந்து எதுக்கு நம்ம மேலாம் இவ்வளோ டாரிஃப் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக பிரிக்ஸோட கரன்சி வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்க்கு ஒரு பயம் வந்துருச்சு. அதனால தான் வந்து நம்ம மேலே டாரிஃப்லாம் போட்டுட்டு அவங்க கரன்சியை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துட்டு யூஎஸ்ல வந்து வந்ததுன்னா யூஎஸோட டாலரோட மதிப்பு குறைஞ்சதுன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து அப்பாகும் ஓகேங்களா. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றோட இன்டர்லிங்க் ஆயிருக்கும். அந்த இன்டர்லிங்க்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு கோல்டு வந்து சரி ஓகே இது இல்லைன்னா இது, இது இல்லைன்னா இதுன்னு உங்களுக்கு புரிய வந்துடும். ஆனால் ஒன்று நியூஸ் வரதுக்கு முன்னாடியே அந்த நியூஸுக்கான விஷயத்துக்காக ட்ரேடு வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ வந்துட்டு வார் வந்து முடிய போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து இறக்கிருக்கலாம். சரி இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ல சைன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார் முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்கன்னா ஒரு ஷார்ட் வந்து நல்லா அடிக்கலாம். ஒரு எப்படி சொல்றது, ஒரு இரநூறு டாலரோ நூறு டாலரோ வந்துட்டு இறக்குறதுக்கு பாசிபிளும் இருக்குது ஓகேங்களா. அது மார்க்கெட் வந்து எப்படி வேணால் ரியாக்ட் ஆகும், இந்த செல்லையும் ரியாக்ட் ஆகும், அந்த செல்லையும் ரியாக்ட் ஆகும். நம்ம வந்துட்டு பார்த்து பொறுமையாக புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம செய்ய வேண்டியதுதான். இப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லை சில்வரோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு பார்க்கும்போது அது பெரிய அமௌண்ட்டாக வந்து உங்களுக்கு நிற்கும். அது வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும் ஓகேங்களா. இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறது, நம்ம நோட்டு இந்திய ஆர்பிஐ வந்து நோட்டு அடித்து விற்றாலும் நமக்கு அந்த அளவுக்கு கோல்டு வந்து கையில் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு நம்ம வந்து நோட் அடிக்க முடியும். எக்ஸ்ட்ரா இப்போ வந்து நம்ம நோட் அடிக்கிறோன்னு வச்சிங்களேன், அதோட கோல்டோட மதிப்பு வந்து ஏற்றிடும் ஓகேங்களா. அதனால் வந்துட்டு கோல்டோட விலை வந்து ஏறிடும் ஓகேங்களா. அதுதான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை சரிங்களா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதுதான் இன்றைக்கான வீடியோ. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இருபது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா அப்போ வரதுக்கான பாசிபிள் இப்போக்கி இருக்குது. இல்லை நாளைக்கு வந்துட்டு வேறு மாதிரி ஏதாவது மாறுனுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் சரிங்களா.
நன்றி. ஹாப்பி அனிமல், ஓகேங்களா? லவ்லி அனிமல், ஓகேங்களா? இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் செபி அட்வைசர் கிடையாதுங்க. அதையும் நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நான் சொல்கிறத வந்து கேட்டுக்குங்க. அடுத்தது வந்துட்டு வேறு யாராவது உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.